கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எசேக்கியேல் 34:26. நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் கடந்து வருகிறார். அவர் நம்மையும் நம் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவார். மழை என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கும். ஆசீர்வாதமான மழை பெய்யும். எனவே அவருடைய ஏற்ற காலம் வரும் வரை நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருப்போம். அவருடைய ஏற்ற நேரம் வரும்போது நம்மை உயர்த்தி அவர் மகிழ பண்ணுவார். இந்த நாட்களிலே நாம் கடந்து செல்கிற பாதையிலே கர்த்தர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த உருவாக்கி அவர் நம்முடைய கரங்களிலே அவருடைய ஆசீர்வாதத்தின் நன்மையை கொடுத்து நம்மை இரட்டிப்பான கிருபைகளினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடிசூட்டி மகிழ்வார். எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய ஏற்ற காலம் வரும் வரை அவர் நமக்கு கொடுத்த பாடுகளுக்காகவும் உபத்திரவங்களுக்காகவும் நன்றி செலுத்துவோம். முறுமுறுக்காமல் அதன் வழியாய் கடந்து சென்று அவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஆசீர்வாதமான மழை பெய்யும். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.